அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 23/4/2024 செவ்வாய்க்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் தமிழகத்தில் வெப்பநிலை உயர்ந்து வரும் நிலையில் ஈரோடு மாவட்டத்தில் தினசரி வெப்பநிலை உயர்ந்து வருகிறது. நேற்று தமிழகத்தில் ஈரோடு மாவட்டத்தில் 43 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகியுள்ளது. இது இயல்பை விட 5.5 டிகிரி செல்சியஸ் கூடுதலாக ஈரோடு மாவட்டத்தில் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. இவை தவிர சேலம், வேலூர், தர்மபுரி, கரூர் பரமத்தி மற்றும் திருப்பத்தூர், திருத்தணி, மதுரை விமான நிலையம், திருச்சி, மதுரை நகர பகுதி மற்றும் கோயம்புத்தூர், நாமக்கல் உள்ளிட்ட 11 பகுதியில் 40 டிகிரி செல்சியஸ் மேல் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக மாலத்தீவிற்கு மேற்கு பகுதியில் நீண்ட சுழற்சியாக நீடிக்கிறது. அதாவது மாலத்தீவிற்கு மேற்கு பகுதியில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. உயரழுத்தம் பொறுத்தமட்டில் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதியில் நீடிக்கிறது. வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டமான நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரை ஓரிரு இடங்களில் மழை பதிவாகி இருக்கும். அதே சமயத்தில் மதுரையின் கிழக்கு பகுதியான சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டையிலும் ஆங்காங்கே மழை பதிவாகி இருக்க வாய்ப்புள்ளது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களிலும், அதாவது அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடிமழை பதிவாகும். சில இடங்களில் காற்றுடன் கூடிய இடிமழை பதிவாகும். அதாவது அடுத்த 3 நாட்கள் பொறுத்தமட்டில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டமான நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக ஒரு சில இடங்களில் இடிமழை பதிவாகும். வட மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டம், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலை காணப்படும். ஓரிரு இடங்களில் இடிமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளாவில் காசர்கோடு, கண்ணூர், வயநாடு, கோழிக்கோடு, மலப்புரம், பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம், இடுக்கி, கோட்டயம், ஆலப்புழா, பத்தனம்திட்டா, கொல்லம், திருவனந்தபுரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இடிமழை பதிவாகும். பதிவாகும் இடத்தில் கனமழையாக பதிவாகும். கர்நாடகா பொறுத்தமட்டில் ஆங்காங்கே இடிமழை தொடரும். வடகிழக்கு மாநிலங்களில் பரவலாக, அதாவது வடகிழக்கு மாநிலங்களில் பரவலாக மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் 38°C முதல் 42°C வரை வெப்பநிலை பதிவாகும். அடுத்தபடியாக அதாவது கொங்கு மாவட்டமான கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் 43°C வரை வெப்பநிலை உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கொங்கு மாவட்டங்களில் வெப்ப அலை, அதை இன்றைய தினம் கொங்கு மாவட்டங்களில் வெப்பநிலை அது வெப்ப அலை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவின் மேற்கு பகுதி, ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம், பீகார் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களிலும் வெப்பநிலை அதிகரித்து பதிவாகும். சூரியன் குத்துக்கதிர் இன்று, அதாவது சூரியனின் குத்துக்கதிர் இன்று எங்கே பதிவாகும் என பொறுத்த மட்டில் கிருஷ்ணகிரி, ஓசூர், திருப்பத்தூர், வாணியம்பாடி, காவலூர், ஆம்பூர், ஆரணி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்போரூர், மகாபலிபுரம், கேளம்பாக்கம் பகுதியில் சூரியன் குத்துக்கதிர் பதிவாகும். அடுத்தபடியாக Remal புயல் உருவாகுமா என பொறுத்த மட்டில், அதாவது Remal புயல் உருவாகுமா என பொறுத்த மட்டில் மே மாதம் 3 முதல், அதாவது 3ஆம் தேதி முதல் 15 தேதிக்குள் வங்கக்கடலில் Remal புயல் உருவாக சாதக சூழல் தென்படுகிறது. எப்போது கரையை கடக்கும் என தற்சமயம் அறிவிக்க முடியவில்லை. தொடர்ந்து ஆய்வு பணி தொடர்கிறது. எங்கே கரையை கடக்கும் என பொறுத்த மட்டில் ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம் மற்றும் அல்லது அண்டை நாடான வங்கதேசத்தில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் முதல் வாய்ப்பு மேற்கு வங்கத்திலும் இரண்டாவது வாய்ப்பு ஒடிசாவிலும் கரையை கடக்க வாய்ப்பு தென்படுகிறது. வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால், அதாவது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வழங்கும் அறிக்கையை கேட்க வேண்டும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வழங்கும் அறிக்கையை கேட்க வேண்டும். அதன் பின்னர் திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை, அதாவது நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.